தனியாக நிற்கக்கூடாதுன்றானுங்க எலெக்ஷனில். எனக்கு புரியவே இல்லை, ஏன் தனித்த குரல் இருக்கக்கூடாது? இத்தனை ஆண்டுகாலம் அப்புறம் என்ன பண்ணீங்க? எப்படி பிஜேபி உள்ளே வந்தது தமிழ்நாட்டுக்கு? யார் மூலமாக உள்ளே வந்தது? நானா உள்ளே விட்டேன்? ஒரு சேரியில் கூட இன்னும் உன்னால நுழையவே முடியலையே. சேரியில் இருக்கிறவங்க எல்லாருமே அடிப்படையில் பிஜேபிக்கு எதிராக இருக்கிறானே. எத்தனை ஓட்டு பிஜேபிக்கு சேரியில் விழுந்திருக்கும்? பொது சமூகத்தில் தானே இது மாற்றம் நிகழ்ந்திருக்கிறது. அந்த பொது சமூகத்தை சீர்படுத்த வேண்டியது யாரோட பொறுப்பு? அப்போ நீங்கள் உங்களுடைய வேலை திட்டம் ஏன் இவ்வளவு பேக்வேர்டா இருக்கிறீங்கன்னு நீங்க யோசிங்கன்னு சொல்றேன். அதை புரிஞ்சுக்கோங்க, அதை மாற்ற முயற்சி கொள்ளுங்கள். தயவு செய்து திருப்பவும் சொல்றேன், சேரிகளை சரி பண்றதுக்காக நீங்க முயற்சிக்கவே வேணாம். சேரி ரொம்ப சூப்பரா இருக்கு, நல்லா இருக்கு. சேரி அடிப்படையில் இந்த ஜாதியத்துக்கு எதிராக இருக்கு, இந்த சனாதனத்திற்கு எதிராக இருக்கு. அடிப்படையில் உங்களை பார்த்து பார்த்து தான் நாங்களே கெட்டு போறோம். இதுதான் பெரிய பிரச்சனையே, உண்மை. இதுதான் அம்பேத்கர் சொல்றாரு, போல செய்தல் சொல்றாரு. அதிகாரத்துக்கு எதிராக ஒரு அதிகாரத்தை நிறுவுறது அம்பேத்கர் இதை தான் சொல்றாரு, கொஸ்டின் பண்றாரு. அவன் ஜாதியை போற்றுகிறான், அதனால தலித்துகளும் என்ன பண்றான், அவன் பேசுறான். இப்ப அவன் தான் அதான் சொல்றான், குடிப்பெருமை பேசுங்க அப்படின்றான். டேய் குடிப்பெருமை பேசுங்கடா, ஏன்னா அவங்க பேசுறானுங்களா, அதனால நம்மளும் பேசிக்கணும். ஸோ இது நாங்கள் ரொம்ப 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 புரட்சியாளர் அம்பேத்கரை நம்புகிறோம். அவரை நம்பியதால் ஒரு வெளிச்சத்தோடு இருக்கிறோம். அந்த வெளிச்சம் நிச்சயமாக சாதியத்துக்கு ஆதரவாகவோ மதத்துக்கு ஆதரவாகவோ எங்களை இட்டு செல்லாது. எல்லா சேரிகளும் அதுக்கான விழிப்புணர்வு வேலை செய்ய எங்கள் கிட்ட ஆட்கள் இருக்கிறார்கள். நாங்கள் அதற்காக தான் வேலை செய்து கொண்டே இருக்கிறோம், ஒவ்வொரு ஊரிலும் ஒவ்வொரு சேரிலும். ஸோ சேரியில் இருக்கிறவங்களை பற்றி நீங்கள் கவலைப்படுறதை கொஞ்சம் விட்டு ஊர் தெருவை பற்றி கவலைப்படுங்கள். நான் சொல்கிறேன், அவ்வளோதான், சிம்பிள். எங்களோட லாங்குவேஜை நாங்கள் தனித்து நிற்பதை நீங்கள் தனியாக நிற்கிறீங்க, உங்களுக்கு தனித்த மொழி தேவையில்லை, வாங்க எல்லாரும் ஒன்று சேரலாம் ஒன்று சேரலான்ட்டு சொல்கிறதை நிறுத்திட்டு முதல்ல பொதுவை சரி செய்வதற்கு முயற்சி செய்யுங்கள். வேண்டுமானால் எங்களிடம் வந்து கேளுங்க, நாங்கள் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறோம், நாங்கள் டெஃபினட்டாக ஹெல்ப் பண்ணுறோம் உங்களுக்கு. நீங்கள் வந்து இந்த மொழியில் நீங்கள் பேசணும். எனக்கு புரியல, எனக்கு என்ன லாங்குவேஜ் வருமோ, எனக்கு என்ன பேச தெரியுமோ, நான் எப்படியோ அப்படிதான் நான் உங்ககிட்ட பேசுவேன். நீ எதிர்பார்க்க மொழியில என்ன பேசுறதுக்கு நீ என்னால் எனக்கு தெரியல, எனக்கு நான் எப்படி பேச முடியும்? என்னால் அப்படி பேச முடியாது. ஒருவேளை உனக்கு எனக்கு பேசணும்னு உனக்கு என்கிட்ட பேசணும்னா தயவு செஞ்சு கை கொடு, நான் உனக்கு நிறைய சொல்லித்தரேன், அதுதான் என்னுடைய தேவை. ஆனால் எனக்கு என்ன நடக்குதுன்னா, நீ உன்னுடைய லாங்குவேஜை நீ இப்படி மாற்றிக்கோ, ரொம்ப ஹார்ஸாக பேசுகிற, ஏன் பேச மாட்டேன், ஏன் பேச மாட்டேன், நீ என்ன கொஞ்சம் இருக்கிற நீ, எனக்கு புரியல. எனக்கு என்ன நீ தாளாட்டினியா கொஞ்சினியா, என்னை நீ வாடான்னு சொல்லிட்டு ஃபஸ்ட் இடத்துல போயிட்டு உட்கார வச்சுக்கினியா, நீ எல்லாத்துலேயும் நீ வராத, நீ இப்படி பண்ணாத அப்படி பண்ணாத போட்டு டார்ச்சர் பண்ணிட்டு எப்பட்றா எனக்கு புரியவே இல்லை எனக்கு, நான் உனக்கிட்ட எப்படி நான் பேசுவேன் நான்? அப்போ என் லாங்குவேஜ் இதுன்னா நீ அப்போ அவன் கோவமா இருக்கிறான்டாடி, அவன்கிட்ட நம்ம கொஞ்சம் கரெக்டாக பேசணும், நீ யோசிடா, நீ யோசி அதை. ஸோ அப்போ இந்த பிரச்சனைகளை நம்ம சரியாக புரிஞ்சுக்கணும். இப்போ அண்ணன் நேற்று ஒரு இஷ்யூ நடந்தது. இப்போ ஷாலினுக்கும் அண்ணனுக்கும் ஒரு டிஸ்கஷன் நடந்தது. இன்றைக்கி விவாதம் என்னவா இருக்குது பார்த்தீங்களா, சோசியல் மீடியாவில் உடனே வந்து ஆதன் தீட்சணியா தலித்களுக்கு வகுப்பெடுத்தார், தலித்தியத்துக்கு வகுப்பெடுத்தார், அம்பேத்கரியத்துக்கு வகுப்பெடுத்தார். உடனே என்ன பண்ணுறான்னா, இதை ரெண்டு பேர் இவங்க பேசுனது இங்கே ஒரு மேடையில் பேசுகிறாங்க, ஒரு சின்ன டிஸ்கஷன் வருது, அவங்களுக்குள்ள ஒரு சில கருத்து முரண்கள் இருக்குது. அந்த கருத்து முரணை பொது முரணாக மாற்றுறது, பொது முரணாக மாற்றி இதுதான் வாய்ப்புன்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்த தலித்த என்ன சொல்கிறது, நாங்கள் தலித்தியத்தையும் அம்பேத்கரியத்தையும் டிஸ்மேண்டில் பண்ணுறது, டிஸ்பிளே பண்ணுறது. ஏ உங்களுக்கு என்ன மிகப்பெரிய கோபம் இருக்கு, ஒரு இரண்டு பேருக்கான ஒரு முரணை ஒட்டுமொத்தமாக வேலை செய்கிற ஒரு ஒரு பெரிய வேலை திட்டத்தின் அடிப்படையில் வேலை செய்கிறவங்களோட வேலையை வந்து அப்படியே காலி பண்ணுறது. ரெனே வந்து கம்யூனிஸ்ட் இல்லை அம்பேத்கரிஸ்ட்னு சொல்லிச்சுப்பா, இதான்ப்பா பிரச்சனை. அதுக்கு யாரை வச்சு உடனே போடுறாங்க? தோழர் ஜி செல்வா வச்சு உடனே இன்டர்வியூ போடுறாங்க. ஏன் ஜி செல்வா கிட்ட போகணும் நான் கேட்குறேன். நான் இப்போ தோழர் ஜி செல்வா கிட்ட நீங்கள் போயிட்டு நீங்கள் யாருங்க தோழர் அம்பேத்கரிஸ்ட்னு அவர்கிட்ட கேட்டால் என்ன சொல்ல, எனக்கு அம்பேத்கரை பிடிக்கும் கம்யூனிஸ்ட்னு சொல்லுவார். இதில் ஏதாவது தப்பு இருக்கா? எனக்கு புரியவே இல்லை. அப்போ நான் என்னை அம்பேத்கரிஸ்டா சொல்றப்போ இப்போ இங்கே வழக்கத்தில் இருக்கிற ஒரு கம்யூனிசத்திலிருந்து ஒரு கம்யூனிஸ்ட் சித்தாந்தத்திலிருந்து இப்போ நமக்கு ஒரு அடிப்படை அறிவு இருக்குது, நம்ம இல்லைன்னு சொல்ல. ஆனால் ஒரு கேள்வி கேட்குறப்போ அப்போ அவங்க நீங்கள் ஒருத்தன் ஒருத்தவங்க முடிவு எடுக்கிறான். ஏன்னா ஒரு கா ஒரு காஸ்டிஸு ஒரு ஆள் வந்து என்னை பார்த்து கேட்ட கேள்வி அது. அப்போ அவர் என்கிட்ட கேட்குறாரு, நீங்கள் என்ன கம்யூனிஸ்டான்னு கேட்குறாரு. இல்லை நான் அம்பேத்கரிஸ்ட்னு சொல்லணும்னா அவர் அமைதியாக போயிட்டார். அவர் பெரிய இயக்குனர் தான் அவர். ஸோ அப்போ அவங்க என்ன பண்ணுறாங்க, உடனே ஒரு ஆளை தேர்ந்தெடுக்கிறது, அவங்களுடைய இன்டர்வியூ வாங்குறது, உடனே வந்து இரண்டு பேருக்குமான ஒரு முரணை வந்து பெருசாக மாற்றுறது. இன்றைக்கி வந்து சோசியல் மீடியாவில் முழுக்க இதுதான் போயிட்டு இருக்குது. தலித்தியத்தை பேசியவர்கள் அவங்க ஏன் வந்து தனித்து நிற்கிறார்கள், அவர்களுடைய நோக்கம் என்ன, எனக்கு புரியவே இல்லை. ஸோ இதை எப்படி ஹேண்டில் பண்ண கூட தெரியல. இன்னைக்கு இந்த பொது சமூகம் உடனே இதுதான் வாய்ப்புன்னு கிடைச்சோன்னே இவ்வளவு காலம் வேலை செஞ்சுட்டு இருக்கிற ஒட்டுமொத்த தலித் சார்த்த தலித் அரசியல் தன்மையும் உடனே காலி பண்ணிட்டு டப்பு டப்பு டப்புன்னு காலி பண்ணிட்டு இவர்களுக்கு எல்லாரும் இதே தான் இதே தான் வேலை, இவர்களுக்கு அறிவே கிடையாது, நீல சங்கி இவர்கள், அது இதுன்னு சொல்லிட்டு மோசமாக எழுதுறது. இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும் அப்படின்றது தான் இன்றைக்கி ரொம்ப தேவையாக இருக்குது, அவசியமாக இருக்குது. அப்போ இவங்களுக்கெல்லாம் தொடர்ந்து நம்ம கிளாஸ் எடுத்துகிட்டே இருக்கணுமா அப்படின்னா நம்ம ஏன் எடுக்கணும்? இதுதான் ரொம்ப முக்கியமானது. நம்ம கிளாஸ் எடுக்க அவசியமே இல்லையே.
நமக்கு நிறைய வேலை திட்டம் இருக்குது. ஆனால் அவர்கள் உடனே வந்து நம்ம செய்கிற வேலையை கொச்சப்படுத்துகிறாங்க. இவர்களுக்கு வந்து இவங்க இது பண்ணுறாங்க, இவங்களுக்கு பின்னாடி ஒரு சூழ்ச்சி இருக்கும், இவர்களுக்கு பின்னாடி ஒரு சூழ்ச்சி இருக்கும். எனக்கு புரியவே இல்லை. தனித்து நிற்கிறதே சூழ்ச்சியா? தனித்து செயல்படுறதே ஒரு சூழ்ச்சியா? தனித்த குரல் இருப்பது ஒரு சூழ்ச்சியா? எனக்கு அம்பேத்கரத்தை பிடிக்கும், எனக்கு தலித்தியத்தை பிடிக்கும், நான் அதை பற்றி பேசுகிறேன், அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணுறேன், இது என்னோட லாங்குவேஜ், நான் அப்படி பேசுகிறேன், என்னோடய பேச்சு ரொம்ப எவ்வளோ இருக்குதோ உனக்கு என்னோடு உரையாட வேண்டும் என்றால், விருப்பம் என்றால் என்னோட என்ன நீ சரியாக புரிஞ்சுக்கோன்னு சொல்கிறேன். என்னை சரியாக புரிந்து கொள்வதில் உனக்கு சிக்கல் இருக்குதுன்னா அப்போ யார் மேலே பிரச்சனை? உனக்கு பிரச்சனையா எனக்கு பிரச்சனையா? அப்போ நான் பேசுகிறத சரியில்லை, இவனுக்கு பின்னாடி ஒரு சூழ்ச்சி இருக்குது, இவர்கள் பெரிய சூழ்ச்சியோடு இறங்கி கொண்டிருக்கிறார்கள், இவர்கள் வேலை செய்தவர்களை வந்து இவர்கள் கண்டுக்கவே இல்லை, அது செய்யலை இது செய்யலைன்னு சொல்லிட்டு ஒரு குற்றமாக சுமத்தி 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 உடனே வந்து தப்பான ஆளை மாத்துறது. ஆனால் இதை பற்றி பிரச்சனையே இல்லைன்னு சொல்கிறேன். இதனால தான் நான் அம்பேத்கரை பற்றி நான் இங்கே உங்களை வந்து மேற்கோள் காட்ட கூப்பிட்றேன். புரட்சியாளர் அம்பேத்கர் எந்த வகையிலும் இந்த கூப்பாடுகளை பற்றி ஒரு சிறிதும் கவலையே படாதவர். நான் புரட்சியாளர் அம்பேத்கரின் சீடன், நாம் புரட்சியாளர் அம்பேத்கரின் சீடர்கள். இதை பற்றி கவலைப்படவே போவதில்லை. தொடர்ந்து எங்களுடைய வேலை திட்டம் இருந்து கொண்டே இருக்கும். எங்களுக்கு தெரியும் நட்பு முரண் எது, பகை முரண் எது. தோழர் செல்வா அவர்களோ இல்லை ஆதந்தி சென்னை அவர்களோ அவர்கள் பேசுவதற்கு முழு சுதந்திரமும் உரிமையும் இந்த மேடையில் எப்போதுமே இருக்கும். என் அண்ணன்கள் அவர்கள் அவர்கள் அம்பேத்கரை சரியாக புரிந்து கொண்டவர்கள். அதனால இப்போ அவர்கள் நம்ம விமர்சனம் வைக்கிறான்றதுக்காக அது எதிர் எதிர்முக அது எதிர்முகாமலை கொண்டு போய் சேர்க்கிற இடமே கிடையாது. அந்த முரணை சரி செய்வதற்காக தான் நம்ம வேலை செஞ்சுட்டு இருக்கோம். தத்துவங்களுக்கு இடையே முரண் இருக்க தான் செய்யும். அம்பேத்கர் தத்துவ நம்பிய தத்துவம் வேறு, கம்யூனிஸ்டுகள் நம்புகிற தப்பு தத்துவம் வேறு, பெரியாரிஸ்டுகள் நம்புகிற தத்துவம் வேறு. ஆனால் எல்லா தத்துவங்களும் ஒரு ஒன்றை நோக்கி தான் போகுது. அதுக்காக வந்து நம்ம வந்து அந்த தத்துவத்தையோட ஏற்ற புரிந்து கொள்வதில் நிச்சயமாக நியாயம் இருக்கிறது. ஆனால் ஒரு தத்துவத்தை விட இன்னொரு தத்துவம் மேல் இது அப்படின்ற இடத்துல இல்லை. உடனே வந்து இவர்கள் தனித்து நிற்கிறார்கள், அவர்களை அடிச்சு காலி பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கூடி வந்து தப்பாக ரொம்ப கேவலமாக கிரிட்டிசைஸ் பண்ணுறப்போ நீங்கள் யார் என்பதை நீங்கள் சரியாக புரிந்து கொள்ளுங்கள் அப்படின்றது வந்து என்னுடைய தேவையாக இருக்குது. ஏன்னா இன்னைக்கு ஒரு தன்னை தலித் என்று அறிவித்துக் கொள்வதிலும் தலித் வகமை அப்படின்றது சொல்றதுலையும் தலித் அப்படின்றது பேசுறதுலையுமே ஒரு சில சிக்கல்கள் இருந்தாலும் நம்ம இன்னைக்கு வந்து ரொம்ப ப்ரொக்ரெசிவாக முன்னாடி வந்துட்டுருக்கோம். இதுவே நிறைய பேருக்கு பிரச்சனையாக இருக்குது. இவனுங்க எதுக்கு இது வந்து தனியாக பேசுகிறானுங்க, தனித்து பண்ணுறானுங்க, அது பண்ணுறானுங்க, இது பண்ணுறானுங்க.